சாந்திஸ்ரீ அவர்களுக்கு செவன் புல்லட் அவர்களின் சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
விடாத.
மைக்கில பேசினா உதடலாம் நடுக்குது, கைய தொட்டா உடம்பே ஆடுது.
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி பாட்டி ஜக ஜகமாகி போச்சு கணக்கு.
பேச
ஏ பள்ளிக்கூடம் போகையில பட்ட பட்டி போடையில போக்கு மகையாகி போச்சு எனக்கு. இனி புத்தகம் சொன்னாலும் இருக்கு. அருமை அருமை, புகையை போட்டுருவாரு போதும் வந்து.
அதனால மாமா நம்மள கூப்பிடுமா கூப்பிடுமா?
கூப்பிடுமா கூப்பிடு.
சித்தார கட்டிக்கிட்டே சிங்காரம் பண்ணிக்கிட்டே மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி கைலாசா வந்தாளா,
ஓஹோ, சித்தார கட்டிக்கிட்டு சிங்கார கட்டிக்கிட்டு பத்தாப்பு சுந்தர வெட்டி மயிலாட வந்தாரா.
மச்சான பார்த்து அசந்து போயினாளா, மச்சான பார்த்து அசந்து போய்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஆத்தாடி. ஓ ஓ பொறுமை பொறுமை. ஆத்தாடி. ஆஹா, வந்தோடனே காரணம். சே, என்னையா போதை ஓவர் ஆயிருச்சாட்டு இருக்குதுயா. ஓ ஓ ஓ ஓ என்னய்யா அது? மெதுவானே மெதுவானே. மெதுவா மெதுவா மெதுவா. ஆத்தாடி. ஓ தப்பா மெதுவானே மெதுவா மெதுவா. அடே அடே அண்ணே வணக்கம்ண்ணே வணக்கம்ண்ணே. பார்த்தாவே தெரியுது. சரி, ஆஹா, பிடிக்க 30 ஆள் இல்லை வேணுமாட்டு இருக்குது. மெதுவானே மெதுவானே. I am steady steady steady. ஓ ஓ ஓ அண்ணனுக்கு தண்டை கட்ட முடியாது. 10 வருஷம் இருக்குன்னு
நான் போதையில் இருக்கிறதுனால பொய் சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
இதுதான் மைக்கு, இது ஸ்டாண்டு.
ஆமா ஸ்டாண்டு கரெக்டுண்ணே. நீ ஸ்டெடி.
நான் எப்பவும் ஸ்டெடியாக இருப்பேன்,
ஆமா ஆமா ஆமா, பார்த்தாவே தெரியுது.
கோச்சிக்காதீங்க.
இல்லைங்க.
குசு விட்டேன்.
ஏய் சி
குசுட்டையா?
அதான் நான் குடிச்சிட்டியா? சே சே.
அதைத்தான் சொன்னேன். நீ தப்பா
இல்ல இல்ல, அட அட அட. இது என்னையா பொசுக்கு பொசுக்குன்னு விழுகிற? என்னையா அது தென்னை மரத்துல இருந்து மட்டை விழுந்து. ஆஹா,
காத்தடிக்குதா?
ஆமாண்ணே.
மைக்கு உழுக போச்சு,
ஆமா, அப்ப தாங்கி பிடிக்கிற.
அது புடிச்சிட்டேன்.
ஓஹோ, எவனோ பின்னாடி பாரு, உனக்கு பின்னாடி எவனோ நிக்கிறான் பாரு,
கோச்சுக்காரி யாரா?
உனக்கு பின்னாடி பாரு நிக்கிறான் பாரு.
என்ன மாதிரி யாராவது வருவார்.
மெதுவானே,
எவ்வளோ குடிச்சாலும் சரியா இருப்பேன்.
தெளிவா இருப்ப, பார்த்தாவே தெரியுது.
ஏதோ லோலோன்னு ஆகலையா?
என்ன என்ன ஆலோ ஆலோன்னு
எல்லாம் லோலோன்னு சொன்ன யாரு?
ஆலோ ஆலோன்னு சொன்னான்.
அதான் யாரு?
நாங்க தான்.
நீங்க தான் சொன்னீங்க.
ஆமா ஆமா.
கோச்சிக்காரிய அதே உடம்பு வலி,
இல்லைங்க, உடம்பு வலி.
நான் புடிச்சு விட்டேன்.
குடிச்சிட்டேன்.
ஆமா, தினமும் இப்படி வந்து 150 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் குடிச்சு போடும்.
ஆமா ஆமா, பெரிய ஆமா, உடம்பு ரொம்ப வலி.
உடம்பு என்னத்துக்கு? அதனால கோச்சிக்கார
சரி, இது என்னையா தென்னை மட்டை விழுந்தா அப்படி? பொறுமை பொறுமை பொறுமை, மெதுவா மெதுவா மெதுவா. ஓ ஓ ஓ, ஆ ஆ ஆ, சரிண்ணே, மெதுவா மெதுவா. ஆ ஆ, பிடிச்சுங்க, விட்டுறாத.
கோச்சிக்காரிய.
ஆ
நான் நீ பொம்பளை பிள்ளை நினைச்சேங்க.
ஆமா, எங்க பிள்ளை
அப்புறம் என்ன என் பிள்ளை என்ன சொன்னேன்?
இல்லைங்க, பாதுகாப்புல வச்சிருக்கோம்.
பாதுகாப்போ பழுதுபடுத்தவோ யாருக்கு தெரியும்?
இல்ல, பாதுகாப்புல வளர்த்து வந்து வச்சிருக்கோம்.
சரி, எங்கே அந்த பிள்ளை?
சரி, இந்த உள்ளுக்கு இருக்கு, உள்ள உள்ள உள்ள
எங்க? என்னத்துக்கு?
உள்ள போயிருக்கு.
எதுக்கு போச்சு?
வர சொல்றேன்.
வர சொல்லு.
கண்ணு சுந்தலி குட்டி வாமா, மச்சான் வந்திருக்காக, மற்றும் நம் கபடி குழு இளைஞர் பூரா வந்திருக்காக. வாமா சாந்தி.
எடுத்துற வாந்தி
இல்ல வரும் வரும்.
சேர்க்கறத லோலாண்டு இந்த பிள்ளை மட்டும் கொடுக்க போச்சுன்னா நான் என்ன பண்றது?
புரியலண்ணே, புரியுற மாதிரி சொன்னேன்.
இல்லை லோலோன்னு.
ஆமா, ஹலோ ஹலோன்னு.
ஆனால் வந்தேனே அந்த பிள்ளை மட்டும் கொடுக்க போச்சுன்னா நான் என்ன பண்றது?
ஆமா, இந்த வர சொல்றேன். கண்ணு சுந்தலி குட்டி, இந்த வர சொல்றேன்னு.
எதுக்கே போச்சு? கூப்பிடு.
கண்ணு சாந்தி, அண்ணன் வந்திருக்காக, மிருதங்க அண்ணன் கோபி வந்திருக்காக, மற்றும் உறவினர் போர்.
மிருதங்காரர் அண்ணன் வந்திருக்காரா?
இல்ல, மிருதங்கார அண்ணே வந்திருக்காங்க.
மிருதங்காரர் எவ்வளவு குடிச்சாலும் என் செடி ஒண்ணு மாதிரி இருந்துச்சியா?
தெளிவா இருக்கேனே, பார்த்தாவே தெரியுதுண்ணே.
மோந்து பார்த்தல குப்புற அடிச்சு படுக்குது.
ஆமாண்ணே, நீங்க ரொம்ப ஸ்டெடி.
ஒன்றரை புல்லு போயிருக்கு.
ஒன்றரை புள்ள போயிருச்சா? மாமா சாந்தி
இல்லை 10 காசு இல்லை 10 காசு நீ வரையா உனக்கு நான் வரட்டா?
ஆ வந்துரு வந்துரு வந்துரு.
யார் சொல்லு?
வணக்கம்ண்ணே வணக்கம்ண்ணே வணக்கம்ண்ணே.
ஆமா, உன் பேக்கில் ஒரு கட்டிங் இருந்துச்சு இருக்கான்னு பாரு.
ஆ ஏண்ணே ஏன் பேக்கலையாண்ணே? அந்த பழக்கம் இல்லைண்ணே.
ஆமா, நீ நல்ல மனுஷன், வெறுப்பாட்டில் தானே வச்சிருப்ப.
அண்ணே நான் அந்த மாதிரி ஆள் இல்லைண்ணே. வணக்கம்ண்ணே.
எங்கிட்டு போனாரு?
இசைக்குழுண்ணே, எஸ்சிக்குழு. ஆஹா, என்ன கயிறு போட்டுதான் ஒரு இடத்துல கட்டி தான் வைக்கணும் மாட்டிருக்குதுண்ணே.
கூப்பிடு ஐயா கூட.
இந்த வர சொல்றேனே சாமி செஞ்சிலுக்குட்டி வாயா
ஆயா புதுக்கோட்டையில் இருக்குதுயா,
வாயாண்ணே வாங்கண்ணே.
வர்றது இல்லை.
ஆ வருதில்ல,
15,000 ரூபாய் சம்பளம் கேட்கறது யாரு கொடுப்பா?
யாரு கொடுப்பா?
ஆ
ஆ மெதுவா எந்திரனே, மெதுவா மெதுவா. ஏன்னா எடை கட்டி குடிச்சே எடை கட்டாம குடிச்சிக்கல.
எந்திரிக்க மாட்டேங்குது, 4 மணி ஆயிடும்.
ஆமா ஆமா ஆமா, மெதுவா மெதுவா எந்திரனே.
என்ன பண்றது?
ஆ ஆ மெதுவானே, மெதுவா மெதுவா.
10 காசு
ஓ
அதே
ஆ
எம்பது குடிச்சினால நான் சரியா இருக்கேன்ல, உங்களுக்கு அந்த அறிவு இருக்குதா?
ஆமா ஆமா. ஐயா எங்களுக்கு சொன்ன அப்படி இல்லை.
எங்க உன் பிள்ளைய கூப்பிடு.
இந்த வர சொல்றேன். சாந்தி வாமா.
உள்ளுக்கு அது பிள்ளை என்னதான் பண்ணுது?
இந்த வர வர
என்ன என்னதான் போயிருக்கு?
வாமா சுஞ்சலுக்குட்டி.
சுஞ்சிலி குச்சியா?
ஆ இந்தா வந்துருச்சு பாரு.
இன்னொரு தடவை இன்னொரு தடவை.
ஆமா மெதுவா மெதுவா. ஆ மெதுவா மெதுவா.
ஏதோ ஒரு கார செல்லு அடிச்ச மாதிரி இருக்குது.
அப்படிதான் இருக்கும்.
ஏ அந்த பயலை போயிட்டு பிள்ளைய வர சொல்லியா?
பிள்ளைதையா
தலைக்கார தம்பி, பொம்பளை பிள்ளை உங்க அப்பத்தாளுக்கு வாமா.
யாருக்கு?
என்ன கோரிக்காதவா?
ஏய், கை வச்ச முறிஞ்சு
என்ன
ஆமா மெதுவா மெதுவா.
இல்லை 10 காசு.
ஏய்
ஏய் 1 ரூபாய் ஆயிட்டியா அப்போ?
ஏய், யார் என்ன முதல்ல? மூஞ்சி மோரே பாரு. உனக்கு அறிவு இருக்கா? உன் சூறு இருக்கா? உன் சொர்ணம் இருக்கா? உனக்கு வெக்கம் இருக்கா? என்ன
ஆஹா மெதுவா, அங்கே பிடிக்காத, அது நெஞ்சு.
மூஞ்சி மோரே பாரு. ஆனா கொக்கா மண்ண கோத்தா குண்டா மவன, அட குடியார பயல, உனக்கு ஏதாச்சும் முதல்ல இருக்கா முதல்ல? ஏய் எதுக்கு? ஏய்
அதை தூக்கி விட சொல்ற அப்படிமா பாவம். மெதுவானே பிடிச்சுக்க பிடிச்சுக்க.
நான் எதையாவது பிடிச்சா நின்று,
ஏதாவது ஒண்ணு பிடிக்கணும்.
எதையாவது நான் பிடிச்சேன்னு நின்று.
ஆமா ஆமா, பெரிய ஜேசிபி டிரைவரு.
நான் என்ன ஜேசிபி டிரைவரா? நான் ஆக்கிற மாதிரி நீ ஆச்சுரு, எனக்கு என்ன வேலை? நான் பாட்டு பிடிச்சி ஆட்டி நிற்கிறேன்.
நீ என்ன சொன்ன?
நான் எதையாவது பிடிச்சா நின்று.
அப்ப அதான் இதை புடிச்சுக்கணும் போய் கையில கொடுத்தேன் நானு.
உன்னை நான் கூப்பிட்டது ஒரு தவறா?
நான் வந்தது தவறா?
இல்லை, நீ பாட்டுக்கு வாயில வந்து இப்படி பேச.
இப்ப நான் பேசுன தவறா?
நம்ம இப்ப என்ன, நம்ம தப்பு பண்ணிட்டோம்.
ஏய், தப்பு பண்ணிட்டோமா?
இல்லம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன், குசி விட்டேன்,
நீ தப்பு பண்ணிட்ட. நார பயல. அப்பவே நான் சொன்னேன், முட்டைக்கோசு உருளைக்கிழங்கு வைக்காதீங்கன்னு.
குடிச்சிட்டேன்னு குடிச்சிட்டேன்.
என்ன? அட குடிகார பயல, அட குட்ட பயல, அட தாயலி. ஏய்யா, ஊர்ல வரிய போட்டு நாடகம் வச்சா இப்படி குடிச்சு இந்த குடிய கெடுக்கவே நாடகம் கெடுத்து குட்டிச்சோறாக்க பாக்குறானே, என்னதை பாக்குற?
ஹலோ ஹலோ, என்னத்த பாக்குறேன்? என்னத்தடா பாக்குற? அங்க என்னடா தெரியுது?
ஏ குட்டையா,
இல்ல, எல்லாம் ஒரே மோல்டு அடிச்ச மாதிரி இருக்குதுன்னு பாக்குறேன்.
இருக்கும் இருக்கும்.
எதுனே எல்லாமே ஒரே புழுவா தெரியுதா?
எல்லாமே ஆமா, ஒரே ப்ளூ கலரா இருக்குது, என்னன்னு தெரியல. ஆயா, நான் முதல் ஊர்ல மன்னிப்பு கேட்டு வந்துடுறேன்.
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
ஆமா,
குடிச்சியல்ல, மன்னிப்பு கேளு குட்டையா.
ஏன்னா செவன் புல்லட் பாய்ஸ் பூரா நம்மளை வேணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் அவங்க கூட்டி வந்தாங்க.
கூட்டி வந்திருக்காங்க.
அதுக்குதான் நல்லா கொடுத்த பழமா.
அவங்களுக்கு நம்ம நல்ல மாதிரி வாங்கி கொடுக்கணும்.
எங்கடா அம்புட்டு குடிச்சிருக்கேன், எங்கடா நல்ல பேர் வாங்கி தர்றது?
வச்சுக்காதீங்க, இன்னும் பொப்பனை இருக்கால, அதனால அவனையும்
ஆமா, அந்த தைரியத்துல குடிச்சிட்ட.
சேர்த்து குடிச்சிட்டேன்.
அவனும் படுத்துட்டானா?
அவனைதான் நான் குடிச்சிட்டேன்.
சரி, அவனதையும் சேர்த்து நீ குடிச்சிட்ட.
கோச்சிக்காத.
மன்னிப்பு கேளியா முதல்ல.
புரியல,
மிச்சர காலா புந்தே முகரை பாரு, அட்டி சோடிய பேத்து விடுவேன்.
சைடிஸுக்கு இல்லைன்னு கேட்டேனே.
பெரியோர்களே, ஆமா பெரிய வகரு சின்ன வகரு எல்லாம் வாங்க வரிசையா.
பெரிய பகர்களே,
பெரியோர்களே,
உனக்கு முளையுது எனக்கு முளையுது, என்ன பண்ணுவேன்?
எனக்கு நுழையுது, உனக்கு நுழையல, உங்க நாக்குமா நுழையா போச்சு.
டைம்
ஆமா, தயிர் மோர் பால் எல்லாம் வெண்ணெய் எல்லாம் வாங்க.
தாய்மார்களே,
கோபி, அந்த பிள்ளைதான் கெட்ட வார்த்தை பேச நீ பேசலாமா?
ஓய்
டேய் நான் கிட்ட பேசுறேமா?
தாய்மார்,
யாரு அப்படி பேசக்கூடாது, தப்பு.
அடப்பாவி, தாய் குலங்களே, கன்னத்துல போடவா?
கணத்துல போட்டுக்க.
போட்டேன்.
டைம் விடுறே.
தயிர் மோர் பால் வெண்ணெய் என்ன?
தாய்மா,
தாய்மார்களே,
ஐயோ,
அதெல்லாம் கெட்ட வார்த்தை பேச.
குட்டையா இங்க வா.
அடியே, நீ இப்ப சொன்னில்ல,
எது கெட்ட வார்த்தை? நான் என்ன சொன்னேன்? தாய்மார்களேன்னு.
ஐயோ சொல்லக்கூடாது.
ஐயோ கொலையாடுது.
தாய்மார்களே சொல்லக்கூடாது,
ஆனா உடைய கொண்டு ஓத்துக்க தாய்மார்களேனா தாய்மார்களே.
தாய்மார்களே சொல்லக்கூடாது.
பின்ன எப்படி சொல்லணும்?
தாய்முறை உங்க வீட்டு பிள்ளை பப்புனு சிவனேசன் குடிச்சிட்டேன், கோச்சிக்காதீங்க.
ஆமா குடிச்சிட்டாரு. ஆமா கோச்சுக்காதீங்க.
இன்னொரு பப்புனுக்காரன் இருக்கிறேங்கிற தெரியத்துல குடிச்சிட்டேன், கோச்சிக்காத.
சரி.
நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன்.
ஆமா உனக்கு காலைல தர சம்பளத்துக்கு நீ ஓய்வு எடுக்கணுமே வேற.
ஏன்னு என்ன பண்ண போறீங்க?
ஓய்வு எடுக்கிறேன்.
ஓய்வு, ரெஸ்ட்.
ஆமா,
இப்ப வந்து என்ன கழிச்சுக்கே ரெஸ்ட் எடுக்கிறீங்க?
வந்து கலட்டின கலட்டுக்கு ரெஸ்ட் எடுக்கணும்ல. நீ சும்மா இரு. நீ ஈழம்னா நீ கால் வந்து பொழந்துக்குச்சு. ஐயோ இன்னைக்கு நினைச்சேன் நானு, இன்னைக்கு நான் நினைச்சேன் மிஸ்டர் கோபி அவர்களே, வீட்டுல கிளம்ப சைன சரியில்லை, என் தலை கிறகம் இத பார்க்கணும்.
என்னடா அது லாரியில அடிபட்ட தவளையாட்டம் கிடக்குறேன். ஏன் ஓ தலை கிரகம்? அத பாருமா, திருப்பதி ஏழுமலையானே உள்ள இருக்க. ஐயோ, அத பாக்குற நேரம் புகை வேற தள்ளுது, புகை தள்ளிருச்சு. வாமா வாமா, வெக்கப்படாத.
ஏய் இந்தா, ஏய் எந்திரி.
ஏ இந்தா எந்திரி எந்திரி.
உனக்கு அறிவு இருக்குதா?
என்ன
அந்த பிள்ளைக்கு பொறாம,
ஏன்
என்னையா
இந்த பிள்ளைக்கு பொறாமையா?
என்னதுயா?
போடாம?
அந்த பிள்ளை மாதிரியா நான் படுக்கிறேன்னா
ஏய்
ஐயோ
கொலைகேசுல போயிருவேன்.
யார் வாழ்க்கை சொல்ல போறது?
ஆமா தாயா,
அப்பா, சன்னிதானத்தை கும்பிடுறா சாமி, சன்னிதானத்தை கும்பிடுறா அப்பா.
கூட்ட போட்டேன்னு வச்சுக்கேன்.
பக்கத்துல வந்தோடனே ஒரு வாசம் வந்து நல்லா தான் இருக்குது.
பாரு, நார பையன் நார பையன்.
அதுதான் சொன்ன செண்டு அடிச்சுட்டு வா.
என்ன எந்திரி எந்திரிங்கிற உள்ள?
ஐயோ மறுபடியும் படுக்கிறானே. ஏ எந்திரி, கோட்டையிலே பாயுது. ஏ எந்திரி.
அடி திருப்புண்ட, உனக்கு ஏதாவது அறிவு இருக்காதே அடி.
என்னையா?
சும்மா எந்திரி எந்திரிக்க எந்திரிச்சாத்தே வருவேன்னு
ஐயா அப்பனா உனக்கு எந்திரிக்காதா?
ஆமா,
எழுப்பி விடு.
என்ன மயிருக்கு?
இந்த அசிங்க அப்படி
துணி துணினே துணி
கட்டி விடு.
தங்கராஸ்.
வெங்கடாஸ்,
இப்ப நைனா கோபி அவர்களே, என்னை நாடகத்துக்கு போட்டியா? கண்டார ஒளிமைந்தாலும் கோமணம் என்னை கூட்டி வந்தியா?
ஏதோ வந்துட்டேன் பாவம் நம்மளோட.
விடிய வரைக்கும் நீ என் பொண்டாட்டி,
சரி சரி
என்னது?
விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உன் புருஷனுக்கு பொண்டாட்டி.
சரி,
அதுவும் நான் டைவர்ஸ் தான், கவலைப்படாத.
நான் உன்னை டைவர்ஸ் பண்ண மாட்டேன்.
வண்டிக்கோட்டையோட முடியுதுங்கிறியா?
ஏன் தலை கிறகம். சரி இங்க வரு.
கட்டுக்கிறது
ஆனா ஒரு உத்தரவு, ஒரு கண்டிஷன்.
சொல்லுனே, சொல்லுமா.
நான் விரிப்பேன், நீ உள்ள விடும்போது கத்தக்கூடாது.
யார பார்த்து என்ன கேள்வி கேட்க?
என்ன கேள்வி கேட்கிற?
என்ன?
நீ விரி, நான் கணக்கா விடுவேன்.
ஏய் தப்பா தவற விட்டா
நீ கத்துவ
நீ புடிச்சு விடு. நீ எதுக்கு இருக்க? தப்பா விட்டா புடிச்சு விடு.
தப்பா?
இதெல்லாம் ஒரு பொழப்பு,
அது ஓ வேலை.
அது ஓவர்.
இதெல்லாம் என் பொழப்பு மாதிரா.
என்ன பண்ணி தொலைகிறது? அட்வான்ஸ் வாங்கிட்டோம்.
நல்லா விரிச்சு புடி.
இதெல்லாம் நல்லதா?
வெக்கப்படாதம்மா, முத முத அப்படித்தான் இருக்கேன், போக போக சரியா போயிடும்.
மொத மொதன்னு இல்ல, பழகணும் பழகணும் சொல்லிட்டேன்.
சரி, போய் பழகுன செட்டில் தான் பணியாரம் நல்லா வரேன்.
அதைத்தான் சொல்றேன்.
சரி,
நல்லா விரிச்சு புடி.
சரி சரி, போதும் போதும் விடு.
பக்கத்துல நல்லா கழுத பிறவி அவ்வளவு நீளமா இருக்கு.
அடேங்கப்பா, கொஞ்சம் ஒட்டி வாமா, எட்டலையா.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறக்கி.
ஏய்,
சரி புடி புடி.
ஒழுங்க மரியாதையா, ஒழுங்கு மரியாதையா.
என்னது? இன்னும் கொஞ்சம் முக்கமெல்லாம் இருக்குமா?
வளைய விரிச்சு போடு, மாட்டுறது மாட்டட்டும்.
எதுவுமே கிடைக்கலனா சிவனேசா நக்கா.
சிவனேசா, அதுக்குத்தான் முயற்சி பண்றேன்.
நக்கறா விடட்டுமா?
ஐயோ, வாய விட்டாங்க முட்டாப்ப. ஏ போயா முட்டாப்பல. முடியா? ஐயோ விட்டையா, நமக்குன்னு விடியா.
விடட்டுமா?
ஒரு பிள்ளை எவ்வளவு நேரம் தானே புடிச்சுக்கிட்டே நிக்கும்.
உடனே விட்டுறக்கூடாது அப்படின்னு ஆயிடுறேன். மெகுது அப்புறம் குட்டத்தாங்கிறது ஒண்ணு தெரியுமா? மெதுவுகா மெதுகா விடணும்.
நெஞ்சுக்கு ஒரு கும்பிடு, உன் குஞ்சுக்கு ஒரு கும்பிடு ஓடுறேன்.
சூடம் பத்தி வை.
அப்பா அடே விட்றா, மணியாயி போட்டா.
ஆனா இவ்வளவு அவசரப்படக்கூடாது பிள்ளை. வா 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 வா.
கையை கட்டலாம்.
நீ விரிச்சு பிடிச்சீங்கன்னா நான் உழுக்க விட்டுருவேன். நான் உள்ளுக்கு விட்டா நீ மண்டைய போட்டுருவேன்.
டேய்,
நீ மண்டைய போட்டா உன் புருஷன் கேஸ் கொடுத்துருவேன். உன் புருஷன் கேஸ் கொடுத்தா என் குடும்பம் தெருவில் நிற்கும்.
உடைய கொல்லாம நான் கொலைகேச உள்ள போக மாட்டேன்.
அப்புறம் நீங்க ஆவியா வருவேன். உனக்கு நான் புடுக்கடிச்சு பூசாரி பிடிக்கணும்.
ஏய்,
லூசு மிட்டாய் விரிச்சு புள்ள
அதான் முடிக்க முடியாது போ.
ஒரு தடவை புடி.
ஏங்க இதெல்லாம் நியாயமா தேவையில்லாம அட்வான்ஸ்.
நான் அதே சொல்லிட்டேன், சரியா விடலன்னு புடிச்சு விடு.
அப்படிமா அப்படிமா. ஆமா
ஏய், ஒரு நாள் அப்படித்தான் தூக்குச்ச கோண வாங்கி கொட்டை விட்டு.
டேய், நீ இல்ல, உன் தம்பி இல்ல, உன் அண்ணன் இல்ல, ஆயிரமே வந்தாலும் விரிக்க நான் வேற விட நீ இருக்கியா முதல்ல நீ?
நான் இப்பவே விடுறேன்.
ஆத்தாடி.
நான் விடுறேன்.
தம்பி டேய், இப்ப வேணாமுடா. காரணம் என்ன தெரியுமா? கப்பலே உள்ள போகும், நீ எல்லாம் ஏமாத்துறான்.
அப்ப 10 காசு 1 ரூபாய் ஆயிருச்சு.
யோ, எப்பத்தாயா நீ விடுவ?
ஏம்மா நீ பொம்பளை பிள்ளை மாதிரி.
ஏங்க மிருதங்கக்காரர விட சொல்லுங்க.
அண்ணா மைக் செட்டுக்காரனே லைட்டை பூரா ஆஃப் பண்ணேன்.
ஆஹா
ஏய், எதுக்கியா?
இருட்டா இருந்தா விட முடியும்.
எல்லாரும் பார்க்கணும்.
சீ, அந்த மாதிரி
சி சொன்னதை செஞ்ச.
சிக்கு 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 சிக்கு.
இப்ப வா, இப்ப காட்டு. வந்துருச்சா? வந்துருச்சா?
என்ன வந்துச்சு?
புகை வந்துருச்சு. டேய், உன் டான்ஸ் பீஸ் போயிருச்சுடா. ஒரு தடவை விட்டதுக்கே டான்ஸ் பீஸ்.
என்னது இல்லடா, அந்த புள்ள புகஞ்சிருச்சு.
ஏய் மாப்பிள்ளை குமரேசா வேணா நீ ஒருத்தவா உன் தம்பிக்கு பதிலா நீ என்ன ஆட்டி
புகை தள்ளுது. வாய்
டேய்,
பாரு வேணா.
கிறகத்தை
நான் முன்னாடி நீ பின்னாடி வா.
எனக்கு வேணாம் அந்த கேஸ் அடுப்பு.
ஏய் ஒன்னாலேயும் முடியாது, உன் ஒண்ணுனாலையும் முடியாது ஆட்டுறதுக்கு.
நீ சொன்ன எப்படின்னா நான் நினைச்சிருந்தேன்னு எப்போ ஆட்டி இருப்பேன். புரி போய் தொலைதுன்னு விட்டுட்டேன்.
ஆமா நீ கிழிச்சிருப்ப, ஆமா நீ கிழிச்சிருப்ப. விடு விடு விடு, வாயில வர சொல்லாதடா. டேய் விடாதடா, வரல,
வந்துருச்சா? வந்துருச்சா? வரலையா?
பலனை பிடிச்சு கொடுக்கல.
நீ வா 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 வா, கட்டி விடு கட்டி விடு.
கட்ட முடியாது.
அன்னைக்கெல்லாம் சுண்டி விட்டு கட்டி விட்ட.
ஆமா,
வா வா, நல்ல வெதரு. முதல்ல இந்த கை, அப்புறம் இந்த கை, இது வரைக்கும்.
எதையா வருது?
அது வரைக்கும் என்ன மசிருக்கு நான் வர்றேன். வா, என்ன பண்ற?
இத இப்படி பிடிக்கணும். இந்த கையே இங்கிட்டு, இந்த கையே இங்கிட்டு, இது வரைக்கும்.
இப்ப சுருட்டு.
ஏய்
கையை மேல சுருட்டி விட்டா.
மேல மேல
சுருட்டு நல்லா மெதுகா மெதுகா.
மெதுவா.
வந்துருச்சு வந்துருச்சு, பனின்னு வெளியே வந்துருச்சு.
என்ன
ஆமா, இங்க என்ன பண்ற?
ஒன்னா நான் போடுறதுக்கு வந்தேன் இங்க.
What is this work?
வா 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 வா.
அடடடடடே.
ஏய் ஏய் ஏய், நீ போட்டாலும் புண்டாது வாய.
ரெண்டு பேர் பாரு.
ஏய் வாயா பார்க்கலாம்.
ஆடு.
டேய் போடான்ட்டு
முத்துச்சி,
என்ன பண்ணுவ?
ஆஹா,
இங்க பாத்தியா, நான் வந்தாலே கிளம்புது. டேய், அது தலை வர்ற இடம்டா, விடுற இடம் இல்ல அது.
போடான்ட்டு போடா. டேய் டேய், லூசு முண்டை.
இல்ல, நான் ஒரு ஷிஃப்ட் பார்த்துட்டு வரேன்டா.
சரி, நாயோட ஆசை போ.
ஏன்டா அப்ப நாயோட ஆசை பிய்யடங்கிறியா? This is my
அது என்னமோ தெரியல, உங்க தம்பிய பார்த்தா எனக்கு எரிச்ச மசுரா வருது. உங்களை பார்த்தா குளு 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 குளுன்னு இருக்கு.
காரணம் என்னன்னா, நான் ஐஸ்கிரீம் போட்டு செஞ்சேன்.
What is this work?
வியாபாரம் பழம் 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 பழம்
என்ன வியாபாரம்? என்ன பழம்? பலாப்பழம் மாதிரி இல்லையே, அது மாதிரி இல்லையே.
மாம்பழம்.
இல்லையே,
ஒரே ஒரே தப்புல ஒரே ஒரே மாமரம், ஒரே ஒரே மாமரத்துல ஒரே ஒரே மாங்கொலை, ஒரே ஒரே மாங்கொலையில ஒரே ஒரே மாம்பழம், ஒரே ஒரே மாங்கொலையில ஒரே ஒரே மாம்பழம். பழம் எனக்கு கொட்டை உனக்கு, பழம் எனக்கு கொட்டை உனக்கு.
நீ சொன்ன ரெண்டுமே தவறு.
எப்படி?
பழமே என்கிட்ட தான் இருக்குது, கொட்டையில.
ஆமா,
ஏய் எந்த பழம்?
என்ன பழம்?
மாம்பழம் யா.
மாம்பழமா?
ஆமா.
இல்ல, முதல்ல இருந்ததே மாம்பழம்.
இழந்த பழம் இழந்த பழம், இது செக்கச்ச வந்த பழம்.
இப்ப சொல்றதே கணக்கு.
ஐயா கிணத்தொய் பழம், ஐயா எல்லாரும் வாங்க பழம், ஐயா இறக்கிட மரத்த பழம்.
எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
எத்தனையோ பேர்த்துக்கு தான் இழந்த பழம் பாத்தியா?
எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? இங்க இருக்க மாயனையும் இம்மா சைஸ் பாத்தியா? கைக்கு அடக்கமா நீங்க குடிச்சு பார்க்க மாட்டீங்க.
ஆமா ஆமா. ஆ,
இருக்குது நீங்க இன்ச்சு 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 இழந்த பழம்.
பரவாயில்ல, உன்கிட்ட பழம் இருக்குது, என்கிட்ட வட்டி இருக்குது, ரெண்டையும் சேர்த்து நான் தள்ளுறேன், நீ கத்து.
ஆமா சேர்த்து ஆமா.
நீ ஏன் அங்க போய் பிடிக்கிற? நீ துணைக்கு வர்றியா வினைக்கு வர்றியாரா?
நான் அப்பப்ப துணைக்கு அப்பப்ப வினைக்கு
ஒரு தப்புல ஒரே ஒரு மாமரம் ஒரே ஒரு.
அப்படி விட்டுக்காங்க.
இது என்ன கோயில், என்ன சாமி சொன்னீங்க?
மைக் இங்க இருக்குதா? நான் அந்த மைக்கு
ஏய், இது என்ன சாமி சொன்ன? அப்பா முனியாண்டி, அவன் அண்ணனா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பிள்ளைய தொட்டானா
நான் கெட்டேன்டா, தொட மாட்டேன்டா இனிமேலும்.
சரி.
எனக்கு வேணாம், நீயே உனக்கு அவையமான நேர்ந்து விட்டுட்டேன்.
கோயில்ல ஈடு போட்டுருவேன் அடுத்து.